அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் முத்தமிழ்வேந்தன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் மகேஷ் பொய்யாமொழி அழுது ஒரு நாடகம் போட்டாங்க. ஆனால் அதை சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லாரும் எடுத்து ட்ரோல் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை அவங்களால பொறுத்துக்க முடியாத திமுக ஐடி விங்க்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதாவது மகேஷ் பொய்யாமொழியை கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை டேலி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பதிவு எடுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, கும்பகோணம் தீ விபத்தில் தொண்ணூற்றி நாலு குழந்தைங்க இறந்து போனது. அப்போ வந்து புரட்சி தலைவி அம்மா அவங்க வந்து அளவே இல்லையா. அப்போ அந்த மாதிரி அழாமல் இருக்கிறதுக்கு மகேஷ் என்ன ஜெயலலிதாவா, இல்லை ஸ்டெர்லைட்டு கலவரத்தில் சுட்டு கொல்லப்பட்டவங்களை பார்த்து அழுகாமல் இருந்தார் எடப்பாடியார், அது மாதிரி அழாமல் இருக்கிறதுக்கு அவர் என்ன பழனிசாமியா, இல்லை மணிப்பூர் கலவரத்தில் பார்த்துட்டு நரேந்திர மோடி அவங்க அழுகாமல் இருந்தாங்களாம், அதனால் அந்த மாதிரி அழாமல் இருக்கிறதுக்கு மகேஷ் என்ன மோடியா அப்படின்னு கேட்டுட்டு கடைசியாக கரூர் துயர சம்பவத்தை பார்த்துட்டு அழுகாமல் ஓடி போன அவர் என்ன விஜயான்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, நீங்கள் கேள்வி கேட்டதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். இதை நீங்கள் எதிர்கொள்கிறீங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்கொள்ள மாட்டீங்க. இந்த பதிலுக்கு கீழே நீங்கள் கமெண்ட்ல வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி வச்சுட்டு ஓடி போயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் செவலப்புள்ள ஸ்டாலினோட வளர்ப்பு, உங்களுக்கு பதில் சொல்கிறதோ இல்லை எதிர்ப்பு வர்றதோ உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் எல்லாத்தையும் எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்லக்கூடிய துணிவான அதிமுக தொண்டனா நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் இப்படி வரிசையாக வரிசைப்படுத்தி கேள்வி கேட்டிருந்தீங்கல்ல, நாங்கள் அவ்வளோ தூரம் போகவே இல்லை. இந்த கடந்த நாலரை ஆண்டில் உங்கள் ஆட்சியில் நடந்ததை மட்டும் நாங்கள் கேட்குறோம், அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதான்னு பாருங்கள். கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி சகோதரி ஸ்ரீமதி அவங்க இறந்துருந்தாங்க. அப்போது ஒரு கலவரமே நடந்து முடிஞ்சது. அந்த கலவரம் நடந்து முடிஞ்சு மகேஷ் பொய்யாமொழி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கங்கிறது சோசியல் மீடியாவில் எல்லாருமே பார்த்தது தான். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரே ஒரு குழந்தை இறந்ததுக்காக இவ்வளோ பெரிய கலவரம்னு கேட்டிருந்தாங்க. அப்போ இப்போ கரூரில் நடந்த விஷயத்துல மட்டும் போய் அழுகுறாங்க, இங்கே கள்ளக்குறிச்சியில் ஒரே ஒரு குழந்தை தான் இறந்தது அப்படின்னு சொல்கிறாங்கன்னாக்க இவங்களோட அழுகை நாடகம் எப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இறப்பு விகிதத்தை வச்சு தான் இவங்களுக்கு அழுக வருமா, இல்லை எப்படி இறந்தாங்கிறத வச்சு தான் அழுக வருமா, இல்லை இவங்களோட செய்த தவறை மறைக்கிறதுக்காக அழுக வருமாங்கிறத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் விஷசாராயத்தை குடிச்சு எழுபது பேர் இறந்து போனாங்க. அப்போ இதே மகேஷ் பொய்யாமொழி போய் நம்மள்ட்ட தான் டாஸ்மாக் இருக்கேடா, ஏன்டா விஷசாராயத்தை குடிச்சு செத்தீங்க அப்படின்னு எதுவும் அழுதாங்களா? இல்லை, அதை மாறா அதை மறைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் இவங்க ஆட்சியில் முதல்வர் துணை முதல்வர் அமர்ந்திருக்கும் போதே அவங்க நடத்தின ஏர் ஷோல அஞ்சு பேர் மூச்சு திணறி இறந்து போனாங்க. அப்போ ஐயோ இது மாதிரி நம்ம நடத்தின ஏர் ஷோல இப்படி நடந்து போச்சு, அஞ்சு பேர் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுதாங்களா? இல்லை, அந்த செய்தி வெளிவராமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் தொடர்ச்சியாக கோவில் காவலாளி அஜித்துங்கிற தம்பியை அடிச்சே கொன்னாங்க போலீஸு. கவின்கிற ஒரு மாணவரை வந்து ஐடியில் ஒர்க் பண்றவரை வந்து ஆணவ படுகொலை பண்ணாங்க. இந்த மாதிரி அவங்க ஆட்சியில் நடந்த அவலங்கள் எதுக்காவது போய் மகேஷ் பொய்யாமொழி அதை சொல்லி அழுதாரா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த கரூரில் மட்டும் வந்து அழுதுருக்காருன்னா இது கண்டிப்பாக ஒரு நாடகம். அங்கே நடந்த திமுக செய்த சதியை மறைக்கிறதுக்காக அவர் அழுதது ஒரு நாடகம். ஆனால் இதே இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்க போனோம் அப்படின்னாக்க, இந்த நாலரை ஆண்டுகளுக்கு முன்பாக திமுக காலங்களில் நம்ம பார்க்க போனோம்னா, தா கிருஷ்ணன்கிறவர் மதுரையில் திமுகவை வளர்க்குறதுக்காகவே பாடுபட்டவர். அவரை யார் வெட்டி கொன்னாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கும் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க. அப்போ அவரை வெட்டி கொன்னப்ப நம்ம கட்சியை வளர்க்கறதுக்காக பாடுபட்ட ஒருத்தர் இப்படி கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி கலைஞர் போய் எதுவும் அழுதாங்களா? ஸ்டாலின் எதுவும் அழுதாங்களா? அதுக்கு எதுவும் பதிவு அந்த மாதிரி உண்டா? இல்லை. இவங்களோட ஆட்சியில் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பல பேரை சுட்டு கொன்னாங்க. தாமிரபரணி ஆறு பூரா பணமாக மிதந்துச்சு. அப்போ எதுவும் கலைஞர் அழுதாங்களா? இல்லை ஸ்டாலின் அழுதாங்களா? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? அதன் பிறகு உங்க திமுக குடும்ப சண்டையில் மூணு பத்திரிகையாளரை தினகரன் அலுவலகத்திலே வச்சு கொளுத்தி கொன்னாங்களே, அப்ப இது போல ஐயோ நம்ம நம்ம கட்சிக்காரவங்க நம்மளோட குடும்ப சண்டையில அப்படி இறந்துட்டாங்களேன்னு சொல்லி எதுவும் அழுதாங்களா? திமுகல தலைவர்கள் எதுவும் அழுதாங்களா? இல்ல ரெண்டாம் கட்ட தலைவர் எதுவும் அழுதாங்களா? இது போல உங்க ஆட்சியில நடந்த அவலங்கள் எதுக்கும் நீங்க அழுததே கிடையாது. ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு மட்டும் வந்து மகேஷ் அழுகுறாங்க அப்படின்னாக்க, இதுல நடந்த ஏதோ ஒரு சதியை மூடி மறைக்கிறதுக்காக அவங்க அழுதது வெறும் நாடகம் மட்டும்தான்.